இந்தியா டுடே சர்வே வெளியிட்டதாக திமுகவின் கூட்டணி வாக்குகள் வந்து அதிகரிச்சிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை நீங்க நினைக்கிறீங்க?
அப்ப நாம் தமிழர் இருக்குது, தமிழக வெற்றி கழகம் இருக்குது, இவங்கெல்லாம் சேர்த்து மொத்தம் 5% தானா? எடப்பாடி என்ன சொல்றாரு, இவங்கெல்லாம் தேவையில்லை, நம்ம பலமா தான் இருக்கிறோம், நான் ஒரு பலமான கூட்டணி அமைப்பன்றாரு. அவரு விஜய் மேல ரொம்ப சார்ந்து இருக்கிறார். தவெக வரும் நம்மளுடைய கூட்டணிக்குன்னு அதை சார்ந்து இருக்கிறார்.
பாஜக ஏதோ அதிமுகவை மிரட்டுவதற்காக ஏதாவது செய்யுமா? தேர்தல் ஆணையம் அப்படி செயல்படுமா?
அதிகாரத்துல இருக்கிறவங்க வந்துட்டு எல்லா விதமான இன்ஸ்டிடியூஷனையும் வளைப்பாங்க. தேர்தல் ஆணையத்தை வளைச்சிருக்கிறாங்க. கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்றது செங்கோட்டையன் உள்ளிட்டவர்களுடைய எண்ணம். அதுக்கு போனவங்களை எல்லாம் திரும்பி வரணும், இது ஒரு ஆங்கிள். அவங்களெல்லாம் சேர்த்துக்க வேணாம், நான் விஜயோட சேர்ந்து நான் வந்துட்டு ஒரு பலமான கூட்டணி அமைப்பேன், நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறோம். பாஜகவுக்கு என்னன்னா அதிமுக வேணும்.
ஆனா அதிமுக ஒரு வீக்கான கட்சியா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சோன்னே எல்லா ஊடகங்களும் முண்டி அடிச்சுட்டு இதை விவாதிக்கிறாங்க.
எல்லாத்துக்கும் உள்நோக்கம் இருக்கிறத நான் மறுக்கல.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவி அடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு ஸ்ரீ வராகி மந்திராலயம் 9385616574.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல இந்தியா டுடே சர்வே வெளியிட்டதாக ஒரு 52% திமுகவின் கூட்டணி வாக்குகள் வந்து அதிகரிச்சிருக்கு. அதே சமயத்துல அதிமுக வாக்குகள் 3% குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சர்வே வெளியிட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை நீங்க நினைக்கிறீங்க?
அதான் எனக்கு கூட இதை பற்றிய அவங்க மாசம் மாசம் வந்துட்டு மூட் ஆஃப் the nation ஒரு சர்வே எடுப்பாங்க நாடு முழுவதும். அதில் வந்துட்டு அதனுடைய ஒரு அங்கமாக இதை எடுத்திருக்கிறாங்க. இப்போ திமுகவினுடைய செல்வாக்கு வந்துட்டு 47லேருந்துட்டு 52 விழுக்காடு, 5 விழுக்காடு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதிமுக 23 விழுக்காட்டுலேருந்து 20ஆ குறைஞ்சிருக்குது. பாஜக 20லேருந்து 23 அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது சரி, அப்படி அவங்க சொன்னதை ஒரு முதல்ல ஒரு ஒத்துக்கிட்டு எடுத்துக்குவோமே. 52, 20, 72, 23, 95. அப்போ நாம் தமிழர் இருக்குது, தமிழக வெற்றி கழகம் இருக்குது, இன்னும் சில கட்சிகள்லாம் கூட இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்த்து மொத்தம் 5% தானா? ஒரு சர்வே அப்படின்றது என்னன்னா ரெப்ரசன்டேட்டிவ் சாம்பிள். அதை வச்சுக்கிட்டு, அந்த தரவுகளை வச்சுக்கிட்டு மக்களினுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு எல்லா சர்வேலையும் வந்துட்டு தவெக ஒரு முக்கியமான ஒரு அங்கமா இருக்குது. அது சொல்லாதே நீங்க ஒரு சர்வே எப்படி எடுப்பீங்க, எப்படி அந்த சர்வே உண்மையா இருக்கும்? ஸோ இது அடிப்படையிலேயே வந்துட்டு இந்த சர்வேல வந்துட்டு ஒரு ஃப்ளா, ஒரு தவறு, ஒரு பிழை இருக்கிறது, அதை மறுக்கவே முடியாது. ரெண்டாவது விஷயம், திமுகவினுடைய இது வந்துட்டு அதிகமா இருக்கு அப்படின்றது வந்துட்டு ஒரு நம்ப தகுந்த ஒரு கிடையாது. ஏன்னா எந்த 4 ஆண்டு காலத்துல அவங்களுடைய இப்ப 4 ஆண்டு காலம் நிறைவு பெற போது அவங்களுக்கு எதிரான அந்த அதிருப்தி அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டரா இருக்கணும். ஏன்னா கடந்த சட்டப்பேரவை தேர்தலோடு ஒப்பிடும்போது மக்களவை தேர்தலில் அவங்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் 7% குறைஞ்சுது.
அதை கவனிக்கணும். அதிமுக ஓட்டு குறைஞ்சிச்சு, அதிமுக ஓட்டு குறைஞ்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா திமுக ஓட்டும் குறைஞ்சிச்சு, அப்ப அது எங்க போச்சு இப்படின்ற ஒரு அனாலிட்டிக்கலா வந்துட்டு அந்த சர்வேல வந்துட்டு ஒரு இது ஒன்று கொடுக்கல, அவங்க அனாலிசிஸ் கொடுக்கல. அப்படியே சும்மா சொல்றாங்க, இது இன்க்ரீஸ் ஆகி போச்சு, இது குறைஞ்சி போச்சு, இது இன்க்ரீஸ் ஆகி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, மூட் ஆஃப் the நேஷன்ல வந்துட்டு பாஜக அப்படின்றது அலையன்ஸா சொல்றாங்களா பாஜகவா சொல்றாங்க? பாஜக தமிழ்நாட்டில் 21% 23% வாக்கு இருக்கிறதுக்கு நியாயமே கிடையாது. அவங்களுடைய தனித்த செல்வாக்குன்னு கடந்த தேர்தலை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்ட மக்களவை தேர்தலை வச்சு பார்த்தோம்னா 11% தான். அப்போ எப்படி அது 23 நீங்க சொல்ல முடியும்? அப்ப அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த கிரவுண்ட் ரியாலிட்டியை எடுத்து வரணும். எடுத்து பார்த்தோம்னா இந்த சர்வேக்கும் அதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இப்போ திமுக பொறுத்த வரைக்கும், முதல்வர் ஸ்டாலின் பொறுத்த வரைக்கும் என்னதான் மக்கள் பற்றியில் அவருக்கு ஒரு நற்பெயர் இருந்தாலும் கூட, இந்த பல்வேறுபட்ட நலத்திட்டங்கள் அதெல்லாம் கொண்டு வந்திருந்தாலும் கூட, ஆட்சியினுடைய தவறுகளின் தொடர்பாக அந்த கட்சிக்கு எதிராக ஒரு அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். அது கணக்கில் கொள்ளாமல் ஒரு சர்வே பேசுவது என்பது சரியாக இருக்காது.
ஓகே, இதுல அதிமுகவோட வாக்குகள் சரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இந்த மக்களவை தேர்தல்லையுமே அதிமுக கொஞ்சம் வீக்கா இருந்ததை பார்க்க முடிஞ்சது. தொடர்ச்சியாக இப்படி அதிமுக வீக்கா இருக்காங்க, இப்ப இந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல கூட போட்டியிடல, இந்த மாதிரியான ஒரு செய்திகள் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கும் பொழுது இது எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான?
இல்ல, அதிமுக வந்துட்டு பலவீனம் அடைஞ்சிட்டு தான் வருது அப்படின்றது 2016 செல்வி ஜெயலலிதா வாங்கிய ஓட்டோட ஒப்பிடும் போது பாதி ஓட்டுல தான் இப்போ இவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ஸ்பிளிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகக்குள்ள ஏற்பட்ட பிளவு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பிளவுக்கு பிறகும் அந்த கட்சியை அவங்க வந்துட்டு ரீஆர்கனைஸ் பண்ணல. பல தோல்விகள், சட்டப்பேரவை தேர்தலில் தோல்வி, மக்களவை தேர்தலில் தோல்வி, உள்ளாட்சியில தோல்வி, இதெல்லாம் வச்சுக்கிட்டு மறுபடியும் இந்த கட்சியை விட்டு நீக்கப்பட்டவங்களும் கட்சியை விட்டு போனவங்களையும் மறுபடியும் வச்சு அவங்க பலப்படுத்தக்கூடிய முயற்சியை ஈடுபடலை. ஒண்ணு. அதே நேரத்துல ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, அதிமுகனுடைய ஒரு பெரிய ஓட்டு பேங்க் வந்துட்டு பெண்கள், அந்த பெண்கள் ஓட்டு பேங்கை வந்துட்டு அவர் வந்துட்டு இந்த உரிமை பணம், அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த பேருந்துகளில் வந்துட்டு அந்த இலவச பயணம், இப்படி போன்ற நலத்திட்டங்களால் வந்துட்டு அதை கவர்ந்து அவர் பக்கத்துல வச்சுட்டு இருக்கிறாரு. இந்த பெண்களுடைய வாக்கு வங்கி அதிமுகவுக்கு போகாமல் அதிமுக ஜெயிக்க முடியாது, எடுத்துக்கலாம். ரெண்டாவது, சட்டப்பேரவையில் அவங்க ஜெயிச்ச இடம் நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா பெருமளவிற்கு அவங்க ஜெயிச்ச இடம் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா கொங்கு மண்டலம் தான். இப்ப அந்த மண்டலத்திலேயே பாத்தீங்கன்னா அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தலையும் சரி, பிறகு நடந்த மக்களவை தேர்தலையும் சரி, ஒன்றும் இல்லை. அதுவும் குறிப்பா கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியில பாத்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு கிட்டத்தட்ட பாஜக வாங்கின ஓட்டை விட பாதி ஓட்டு தான் வாங்கியிருக்கு அந்த ஒரு அதிமுக கேண்டிடேட். அப்போ அதுல என்ன இருக்குது? ரெண்டாவது, அதிமுக பார்த்தீங்கன்னா தென்னாட்டில் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு வந்துட்டு அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இவர் ஓபிஎஸ் போட்டியிட்ட ராமேஸ்வரம், அப்புறம் வந்துட்டு தேனியில வந்துட்டு டிடிவி தினகரன் போட்டியிட்ட அந்த தொகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா அதிமுக ரொம்ப கம்மியான வாக்கு தான் வாங்கியிருக்கு. அவங்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ரொம்ப கம்மியான ஒரு வித்தியாசம் தான் இருக்குது. முன்ன பின்ன இருக்கிறாங்க, அவ்வளோதான், டெபாசிட் போயிடுச்சு. இந்த மாதிரியான ஒரு நிலை அதிமுகவுக்கு ஏற்பட்டதே இல்லை. வேலூர் தொகுதியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதன்மை கேண்டிடேட்டா வந்த திமுகவுடைய வேட்பாளர், அதான் துரைமுருகனுடைய பையன், அவர் 52% ஓட்டு. அடுத்தபடியாக பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா திரு சண்முகம், அவர் பார்த்தீங்கன்னா 38% ஓட்டு. இவங்க வெறும் 10% ஓட்டு. அதிமுக இவ்வளவு கம்மியான வாக்குகளை எந்த ஒரு தேர்தலையும் பெற்றதா வரலாறே கிடையாது. அப்போ இந்த அளவு சரிஞ்சிருக்கக்கூடிய அதிமுக அப்படின்றது நாளுக்கு நாள் சரிவை நோக்கி போறதா நம்ம பார்க்குறோமே ஒழிய அது மறுபடியும் எழுந்து வரும் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை.
ஏற்கனவே இப்படியான சரிவை சந்திச்சுட்டு இருக்கும் பொழுது இப்போ உட்கட்சி பூசல் அது ரொம்ப பெருசா பேசப்படுது. செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில நிறைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் போய் பேசியிருக்காங்க, கட்சிக்குள்ள விரிசல் வந்துருச்சா அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. அவங்க சைட்ல இருந்து வந்து ஆர்பி உதயகுமாரை வச்சு பதிலடி கொடுக்குறாங்க. கட்சிக்குள்ளேயே இந்த மாதிரியான பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கு. அது தீர்ற வரைக்கும் எப்படி இவங்க எலெக்ஷன்ல போக்கஸ் பண்ண முடியும்?
இது ஒரு விதமான பவர் ஸ்ட்ரகிள் அதிமுக உள்ள போறது. அவர் என்ன பண்றாருன்னா கட்சியில இருந்து வெளியேறினவங்களை எல்லாம் கொண்டு வந்துட்டு கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்றது செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி இந்த மாதிரி அந்த பிளாக் அவங்களுடைய அது 6 மந்திரிகள்னு சொல்றாங்க, முன்னாள் மந்திரிகள், அவங்களுடைய நோக்கு. எடப்பாடி என்ன சொல்றாரு, இவங்கெல்லாம் தேவையில்லை, நம்ம பலமா தான் இருக்கிறோம், ஒரு பலமான கூட்டணி அமைப்புன்றாரு. அவரு விஜய் மேல ரொம்ப சார்ந்து இருக்கிறாரு, தவெக வரும் நம்மளுடைய கூட்டணிக்குன்னு அது சார்ந்து இருக்கிறாரு. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா பாஜக வந்துட்டு என்ன பண்ணுது, எப்படியாச்சும் அதிமுகவில் எதையாவது பண்ணி அவங்கள நம்ம வழி கொண்டு வரணும்னு பாக்குறாங்க. ஏன்னா சட்டப்பேரவையில அவங்கள தனியா நின்று மக்களவையில் அவங்கள வந்துட்டு ஒரு சோதனைக்கு உட்படுத்திக்கிட்ட மாதிரி சட்டப்பேரவையில பண்ண முடியாது. ஏன்னா சட்டப்பேரவை தேர்தலில் வந்துட்டு பாஜக ஒரு இரலவெண்ட் கட்சி, அது ஒன்றும் பதவியை பிடிக்காது, ஒன்றும் பிடிக்காது. அதனால மக்கள் பெருசாக அது சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சி வேணும்னு வரும்போது அவங்க அதிமுக பிச் பண்றாங்க. ஆனா எடப்பாடி பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு விஜயை நோக்கி சாயிறாரு. இப்ப இந்த மாதிரியான இந்த ட்ரையாங்கிள் இஷ்யூ தான் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய ஒரு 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 அங்கம் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா இவர் செங்கோட்டையன் வந்துட்டு இந்த மாதிரி பேசுறது. ஆனா செங்கோட்டையனுடைய அந்த இஷ்யூ வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு சரியா கையாளலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆர்பி உதயகுமாரை விட்டு இன்னைக்கு கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கை எதிரிகள் துரோகிகள் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு சரியான அணுகுமுறை கிடையாது. ஏன்னா அவர் ஒரு மூத்த உறுப்பினர் செங்கோட்டையன், அப்படி பண்றது சரியில்லை.
இதுக்கிடையில வந்து தேர்தல் ஆணையம் வந்து சின்னம் விவகாரம் தொடர்பாக முடிவெடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான தீர்ப்பை வந்து நீதிமன்றம் வழங்கியிருக்கு.
ஆமா,
இப்ப தேர்தல் ஆணையம் அப்படின்னு வரும்பொழுதே ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் வந்து பாஜக ஏதோ அதிமுகவை மிரட்டுவதற்காக ஏதாவது செய்யுமா அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்கள் நம்ம பார்க்க முடியுது. தேர்தல் ஆணையம் அப்படி செயல்படுமா?
அப்படியெல்லாம் போனா சொல்லிட முடியாது. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்துட்டு எல்லா விதமான இன்ஸ்டிடியூஷனையும் வளைப்பாங்க. தேர்தல் ஆணையத்தை வளைச்சிருக்கிறாங்க. அது மற்ற தேர்தல் எல்லாம் வந்துட்டு பார்த்து நம்ம தெளிவாக சொல்லலாம். ஆனால் இங்கே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, லீகலி யார் அதிமுக அப்படின்ற அந்த சட்ட போராட்டம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தால் முறையாக அணுகப்படவில்லை என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குறை. ஏன்னா அடிப்படையிலேயே வந்துட்டு அந்த கட்சியினுடைய விதிகள், அதாவது அந்த கட்சியினுடைய விதிகள் இருக்கு இல்லையா, அடிப்படை விதிகள் இருக்கு இல்லைங்களா, அந்த விதிகள்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னம்னா சரியா கடைபிடிக்கப்படாமலேயே பல மாற்றங்கள் செய்யப்பட்டதை நீதிமன்றம் ஓவர்லுக் பண்ணிடுச்சு, கண்டுகொள்ளாம போயிடுச்சு. அதுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையை வந்துட்டு இப்போ கூட இவர் சொல்றாரு, நான் தான் அதிமுக, என்கிட்ட தான் ரெட்டையில இருக்கு அப்படின்னாரு. ஆக்சுவலாக ரெட்டையில அவங்களுக்கு டெம்பரரியாக தான் கொடுத்தாங்க, பர்மனெண்ட்டாக இன்னும் செட்டிலே ஆகலை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் அந்த வழக்கு போச்சு. இப்போ அந்த வழக்கு உடைய பதிலாக தான் வந்துட்டு உயர்நீதிமன்றம்னு சொல்லிச்சு, தேர்தல் ஆணையம் முழுமையாக விசாரித்து யார் ஒரிஜினல் அதிமுகன்னு பார்த்து அவங்ககிட்ட சின்னத்தை கொடுன்னு சொல்லிடுச்சு. ஸோ தேர்தல் ஆணையம் இப்போ விசாரிக்கணும். ஆனா அது சப்ஜெக்ட் டு இந்த பேசிக் சூட் இருக்குது இல்லையா, அதிமுகவுடைய பேசிக் பைலா படிதான் குடியரசுத் தலைவர் இது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலர் நேரடியாக தேர்வு செய்யப்படணும் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா, அது ஏன் செய்யப்படலைன்றதை வந்துட்டு அந்த பேசிக் இந்த சிவில் சூட்டில் தான் வந்துட்டு அது முடிவாகும். இது முடிவான ஒன்று தான், இதை வச்சு அதை வந்துட்டு முடிவு பண்ண முடியும். ஸோ நீதிமன்றத்தினுடைய பார்வையும் நீதிமன்றத்தினுடைய உத்தரவும் சரியாக தான் இருக்கு. இதுல வந்துட்டு எடப்பாடிக்கு பின்னடைவு ஏற்பட்டதா சொல்றாங்க, அப்படி ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவங்களும் ரெப்ரசன்டேஷன் கொடுக்க போறாங்க, ஓபிஎஸும் கொடுக்க போறாரு, மற்றவங்களும் கொடுக்க போறாங்க. யாருன்றதை தீர்மானிக்கக்கூடிய பொறுப்பு வந்துட்டு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க அதையும் தாண்டி கோர்ட்டுக்கு போகலாம், அது வேற விஷயம். ஆனா தேர்தல் ஆணையத்தை செய்யறதுக்கான ஒரு ஃபுல்லஸ்ட் ரைட்டும் ஸ்கோப்பும் இருக்குது.
ஒருவேளை இந்த பிரச்சனைக்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா இபிஎஸ் கூட? ஏன்னா அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பண்ணலாம், ஒன்னா சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா டிடிவி தினகரன் சொல்லிட்டு இருக்காரு, ஓபிஎஸ் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, இப்ப டிடிவி தினகரன் வந்துட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு தனித்து இயங்கிட்டு இருக்கிறாரு. ஒரு அதிமுகவோட ஒரு கூட்டணியா வரலாம், அது வேற விஷயம். ஆனா அதுக்கு முன்னாடி எடப்பாடி இணங்கணும் இதுக்கெல்லாம். அவர் இறங்குனா தான் எல்லாமே சாத்தியம், இல்லாட்டி ஒன்றும் சாத்தியம்.
ஓகே, இந்த பிரச்சனை ஆரம்பிச்ச உடனேயே அதிமுக வலுவிழக்கிறதா, அதிமுக வலுவிழக்கிறதான்னு சொல்லி எல்லா ஊடகங்கள்லயும் இதுதான் பிரதானமான இதா இருக்கு. இடையில வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்த போது அந்த பிரச்சனைகளை கூட பெருசா பேசல. ஆனா அதிமுக ஒரு வீக்கான கட்சியா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சோன்னே எல்லா ஊடகங்களும் முண்டி அடிச்சுட்டு இதை விவாதிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு கட்சி பலவீனப்படணும்னு ஏன் ஊடகங்கள் நினைக்கணும்? எல்லாத்துக்கும் உள்நோக்கம் இருக்கிறத நான் மறுக்கல. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க நினைக்கிறது இருக்கட்டும், நீங்க உள்ளபடி பலப்படுத்த நினைச்சீங்களான்னு நான் கேள்வி கேட்கிறேன். இப்ப எத்தனை தோல்வி இல்லை அப்படியும் சொல்லிட முடியாது.
தானே பேசுறாங்கன்னு சொல்ல வரீங்க.
அவங்க கொஞ்சம் அதிகமாகவோ கூடவோ குறைச்சியோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அஜெண்டாலையோ பேசலாம், அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க முதல்ல அதிமுக பலப்படுத்த என்ன நடவடிக்கை எடுத்தீங்க இவ்வளவு தோல்விக்கு பிறகும்? எல்லாரும் சொல்லும் போது அடுத்தவங்களை குற்றம் சாட்டுறது என்ன இருக்குது? அப்ப நீங்க முடிவெடுத்திருக்கணும், நீங்க செயல்படுத்திருக்கணும், மற்றவங்களெல்லாம் வெளில போனவங்களெல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்கணும். எல்லாத்துக்கும் நீங்க கண்டிஷன் போட்டீங்க. இப்போ கூட இபிஎஸ் என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, யார் பொதுச் செயலாளருக்கு போட்டிடுறாங்களோ அவங்கள 10 மாவட்ட செயலாளர்கள் வந்துட்டு முன்மொழியணும், 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணும்னு இதெல்லாம் நடக்கிற காரியமா எல்லாம். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ இவர் தனக்கேற்ற மாதிரி இவர் வந்துட்டு கேமை செட் பண்றாரு. யாரு? எடப்பாடி பழனிசாமி. இது வந்துட்டு கட்சியை வந்துட்டு பலமான ஒரு பாதைக்கு கொண்டே போகாது.
தவெகவோட அதிமுக கூட்டணி அப்படின்ற பேச்சு அடிபட்ட உடனேயே இந்த மாதிரி அதிமுக ஒரு வீக்கான கட்சி அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்களா? ஒருவேளை அப்படி ஒரு ஆங்கிள் இருக்குமா?
நான் சொல்லிட்டேன், அந்த ட்ரையாங்கிள் அப்படின்றது கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்றது செங்கோட்டையன் உள்ளிட்டவர்களுடைய எண்ணம். அதுக்கு போனவங்களெல்லாம் திரும்பி வரணும், இது ஒரு ஆங்கிள். அவங்களெல்லாம் சேர்த்துக்க வேணாம், நான் விஜயோட சேர்ந்து நான் வந்துட்டு ஒரு பலமான கூட்டணி அமைப்பா நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், இது ரெண்டாவது ஆங்கிள். பாஜகவுக்கு என்னன்னா அதிமுக வேணும், அது அவங்க எப்படி நிறைவேற்றுவாங்க அப்படின்றது மூன்றாவது ஆங்கிள். இப்போ இது மூணுக்குள்ளதான் இருக்கு. ஸோ இது இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகும்போது தான் தெரியும் இது அப்படியே வெடிக்குமா இல்லை இப்படியே போயிடுமா அப்படின்றது இதுக்கப்புறம் தான் பொறுத்து பார்க்கணும்.
நான் ஏன் இதை ஸ்பெசிஃபிக்கா கேட்கிறேன் அப்படின்னா, தவெகவுடன் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு இணக்கமான சூழல்ல இருக்கு அப்படின்னு பேச்சு அடிபடும் பொழுது seeman அவர்களை கொஞ்சம் ட்ரிகர் பண்ற மாதிரியான கேள்விகள் கேட்கும் பொழுது அவர் ஒரு மாதிரி பஸ்ட் அவுட் ஆகி வார்த்தைகளை விடுறாங்க. அது வந்து ஒரு தவெகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு பிளவை ஏற்படுத்துற மாதிரியான சூழலை ஏற்படுத்துச்சு. இப்போ தவெக அதிமுக அப்படின்னு வரும்பொழுது அதிமுகவை ஒரு வீக்கரான ஒரு கட்சியா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு விஜய் அவர்கள் கூட்டணி சேர விடாம விஜய் அவர்களை தனித்தே வச்சுட்டு பண்ணலாம் திமுக ஏதாவது சூழ்ச்சி பண்றாங்கன்னு எடுத்துக்கலாம்.
இல்லைங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சதி பண்றதோ சூழ்ச்சி பண்றதோ இருக்கட்டும், அந்த கட்சிக்குன்னு ஒரு பலம் இருக்குல்ல, அறிவு பலம் இருக்குது, கட்சி பலம் இருக்குது, அரசியல் பலம் இருக்குது. அவங்க எப்படி அதில் வந்துட்டு இணங்குவாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு விடயத்தை வந்துட்டு தெளிவா வரணும். நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம கட்சியை வந்துட்டு மக்கள் மத்தியில பரவாயில்ல பலப்படுத்த போறோமா, இல்லை கூட்டணியை நம்பி நம்ம அரசியல் பண்ண போறோமா அப்படின்ற ஒரு குரூசியலான ஒரு முடிவை விஜய் தான் எடுக்கணும். தவெக தலைவர் விஜய் தான் எடுக்கணும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் முடிவு எடுத்துட்டாரு, வெளில போனவங்க போனதுதான், நான் விஜயை சேர்த்துக்கிட்டு ஒரு பலமான கூட்டணி அப்படின்னு அதுல போறாரு அவரு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் நீ எப்படி போயிடுவ என்னை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்றாங்க. ஸோ இந்த புல் அண்ட் புஷ்ல வந்துட்டு என்ன வரப்போகுது நம்ம பொறுத்துறது தான் பார்க்கணும். இப்பவே நம்ம வந்துட்டு வெளியில இருக்க திமுக வந்துட்டு இதுக்கு இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது.
ஏன் திமுகவோட சதி இருக்கா அப்படின்னு நான் கேட்கிறேன் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி தவெக வந்து ஒரு எங்க தலைமையில தான் நீங்க எல்லாரும் அணி திரளணும்னு அவங்க அதிகாரப்பூர்வமா சொன்ன மாதிரி எங்கேயுமே தெரியல. ஆனா வந்து தவெக தலைமை ஏற்று கூட்டணி அமைக்கணும்னு சொல்லி ஒரு செய்தி வந்து பரப்பப்பட்டுச்சு.
ஆனா வந்து தவெக அப்படி ஒண்ணு சொல்லவே இல்லை. அதே மாதிரி இப்ப இந்த அணிகள் அதெல்லாம் வந்து தாவேக்கால வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தவெக ஒரு அறிவிப்பு அந்த மாதிரி வெளியிட்ட மாதிரியும் எனக்கு தெரியல. இந்த மாதிரி போலியான தவெக பற்றிய போலியான செய்திகள் ரொம்ப பேசு பொருளாகிட்டு.
நீங்க தவெக ஏன் ஃபோக்கஸ் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கணும். மிகப்பெரிய அளவிற்கு அதற்கு இருக்கக்கூடிய அந்த விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிகருடைய ஆதரவு, அந்த கட்சியினுடைய மெம்பர்ஷிப் என்ரோல்மெண்ட்ல இன்னைக்கு 80 லட்சம் தாண்டிட்டாங்கன்னு அவங்க சொல்றாங்க, 90 லட்சம்ன்றாங்க. இது பெரிய மாசு. இது இவர் விஜய் கரெக்டாக போயிட்டு பரப்புரை பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணார் அப்படின்னம்னா, இந்த ஒரு குடும்பத்துல ஒரு ஓட்டு அப்படின்றது வந்துட்டு 2 ஓட்டா ஆச்சுனோம்னாலே ஸ்ட்ரென்த் 1.5 கோடிக்கு வந்துடும். ஸோ அது வந்துட்டு எல்லா கட்சிக்குமே இது பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய அபாயகரமான நிலையில தான் இருக்காங்க. திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், எல்லாருக்குமே இதுல வந்துட்டு ஒரு பெரிய அச்சம் இருக்குது. அதனால 2 விதமான விளைவு அவங்க செய்வாங்க. ஒன்று, இவங்களை பத்தி மிஸ்இன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க. இன்னொன்று, அவங்கள டேமேஜ் பண்ணுவாங்க. மிஸ்இன்ஃபர்மேஷனும் ரகசியமா நடக்கும், டேமேஜ்ன்றது டைரக்டா நடக்கும். இது செஞ்சார பாத்தியா, அதை செஞ்சார பாத்தியா, அப்படி பண்ணார பாத்தியா, அதெல்லாம் ஒன்று நடக்கும்.
இப்ப கூட திருநங்கைகள் அணி அப்படின்றத 9வது இடத்துல வச்சு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க தவெக அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் இருக்கு. ஆனா தவெக தரப்பு நாங்க அப்படி ஒண்ணு பண்ணவே இல்லை அப்படின்றாங்க. ஆனா வந்து ஒரு பேப்பர் அந்த மாதிரி வந்திருக்கு.
யதார்த்தமா நிகழ்றத வந்துட்டு இட்டு கட்டி பேசுறதுன்றது ரொம்ப தான் அவதூறுன்றது. அப்படின்னு ஒரு நோக்கம் அவங்களுக்கு இருக்குமா? குறிப்பா விஜய்க்கு இருக்குமா? யோசிக்க வேணாம். அது எவ்வளவு நாள் தான் அதை பண்ணுவீங்க, ஏதாவது திட்டம், அதனால அவருக்கு ஏதாவது பலன் இருக்கா? இதை ஒரு திருநங்கை வந்துட்டு சொல்லியிருந்தாரு, இப்படி சொல்லலாமா? இப்படி ஒருத்தர் பண்ணுவாங்களா? ஃபர்ஸ்ட் அது ஒரு கட்சி, அது மக்கள் கிட்ட பாப்புலரா இருக்கக்கூடிய ஒரு லீடர் கொண்ட ஒரு கட்சி, அவங்க அதை செய்வாங்கன்னு யோசிக்கிறாங்க. அது பாருங்க, அது ரெண்டு விதத்துல. முதல்ல அது வந்து ஒரு துயரத்தை ஏற்படுத்துறது இல்லை, ஒரு அணியை அமைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கணும்ன்றாங்க. நாளைக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலாம், ஒரு தொகுதியை இது பண்ணிட்டு நாங்கள் நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லலாம். இல்ல நாளைக்கு அந்த கட்சி உள்ள பெருசா வளர்ந்துச்சு அப்படின்னா அந்த கட்சியினுடைய சார்பா ஒரு திருநங்கையை வந்துட்டு ராஜ்யசபா கூட நிறுத்தி ஏதாவது பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது இல்லை அவ்வளவும். இப்ப எதுக்கு அதே மாதிரி ஒருத்தர் சொல்றாங்க குழந்தைகள் இங்க எதுக்கு அப்படின்னு சொல்ல இருக்கின்றது. அப்போ ஒரு அமைப்புக்குள்ள எதுக்காக ஒரு துணை அமைப்பு வைக்கிறோம்? கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு ஒரு இலக்கு. இப்போ குழந்தைகள் தொடர்பான எவ்வளவு குழந்தைன்னா என்ன அர்த்தம்? Anybody less than 18 is a child as per the human. அப்ப இந்த 18 வயதுகளுக்கு குறைவான பெண்கள் இருக்காங்க, பெண் குழந்தைகள் இருக்குது, ஆண் குழந்தைகள் இருக்குது, இன்னும் பலவும் இருக்குது. இதுங்களுடைய பிரச்சனைகளை வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் கான்சென்ட்ரேஷன், அதன் மேல ஒரு சிறப்பு கவனத்தை செலுத்தி அது தொடர்பான அட்வைஸை தலைமைக்கு கொடுக்கறதுக்கு தான் துணை அமைப்புகள்.
இல்ல இந்த இதெல்லாம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த கட்சியில இருக்கவங்க எல்லாருமே குழந்தையா இருக்காங்க, அதனாலதான் குழந்தைகள் அணி அப்படின்லாம் போடுறாரு.
இவங்க அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க பேரை குறிப்பிட்டு கேட்கறீங்க, நான் கேட்டேன் காத்தால அவர் அவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்குது பாருங்க. அவருக்கு யாரு குழந்தைன்னு தெரியாது, எல்லாம் குழந்தை பசங்க தானே அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் பேசுறாரு. ரொம்ப தப்பு. முதல்ல நீங்க வந்துட்டு தலைவர் அப்படின்றது முதிர்ச்சியின் மூலம் நீங்க பெறக்கூடிய ஒரு ஸ்டேச்சர், ஒரு நிலை.
அதை இழந்துடாதீங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க சவுக்கெடுத்து அடிச்சுக்கிட்டீங்க. நான் அப்பவும் வந்துட்டு கண்ணியமா விமர்சிச்சு நீங்க அதை பண்ணாதீங்க ஐயான்னு தான் நான் சொன்னேன். இப்பவும் சொல்றேன், நீங்க அவசரப்படாதீங்க. 28 துணை அமைப்புகள் ஒரு கட்சி வைக்குது அப்படின்னம்னா இதெல்லாம் சிந்தனையே இல்லாத செஞ்சிருக்கிறாங்கன்னு எப்படி நீங்க முடிவுக்கு வந்தீங்க? அதை சொல்லுங்க பார்ப்போம். விமர்சிங்க, விமர்சிங்க, குற்றம் சாட்டுங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. குழந்தைன்னா யாரு உங்களுக்கு தெரியுமா? என்ன அடிப்படையில பேசுறீங்க நீங்க? இந்த நாட்டுல வந்துட்டு குழந்தைகளுக்காக இந்த போக்சோ எதுக்கு இருக்குது? அந்த சட்டம் prevention of crime, prevention protect children. அப்போ அதுக்கு ஒரு விங்கு வேணாவா? அதை எடுத்து அதை சொல்லக்கூடாதா? எல்லாத்துலயும் ஒரு தலைமையும் அந்த கட்சியினுடைய மற்ற அமைப்பு, அதாவது பிரதான அமைப்பும் கவனம் செலுத்த முடியுமா? அப்போ ஒரு துணை அமைப்பு அது கொடுக்குமே, அப்படி செய்யலாமே. அப்புறம் இளைஞர் அணின்னு ஒருத்தர் வைக்கிறீங்க அப்படின்னா எல்லாரும் வயசானவங்களா அப்படின்னு கேட்கறதா? இல்ல மகளிர் அணின்னு வச்சா அப்ப பெண்கள் வேற மகளிர் வேற, என்ன இதெல்லாம்? முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஒரு ஒரு செக்மெண்ட் ஆஃப் பாப்புலேஷனுக்கும் ஒரு ஒரு தேவை, ஒரு ஒரு இலக்கு இருக்கு. அதை எட்டணும் நம்ம. அதை எட்டுறதுக்கு ஒரு சிறப்பு, அதுல ஒரு 10 பேர் இருப்பாங்க, அவங்க அதிலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அவங்க தலைவர்கிட்ட அதை வந்துட்டு எடுத்துட்டு போயிட்டு ஒரு ரிப்போர்ட்டா கொடுப்பாங்க. இந்த மாதிரி கடந்த ஒரு மாத காலத்தில் இவ்வளவு சிறுவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பெரும்பாலும் பள்ளி சிறுவர்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இதை வந்துட்டு வெறும் சட்டம் ஒழுங்கை பார்க்கக்கூடாது, இதுல இருக்கக்கூடிய மற்ற மற்ற விஷயங்களை பார்த்தோம். ஆசிரியர்கள் பிள்ளைகள் மீது கவனம் செலுத்தக்கூடிய அந்த இடத்துல வந்துட்டு ஒரு புதிய அணுகுமுறை தேவை. ஏகப்பட்ட விடயத்தை சொல்ல அவர் விஜய் ஒரு அறிக்கை விட்டாருன்னா அது உடனே கடை கடை ஆடுவாங்க. ஆடுவாங்களா ஆட மாட்டாங்களா? எத்தானே நடக்குது. விஜய் போயிட்டு பரந்தூர்ல நின்று பேசுனதுக்கு அப்புறம் தான் ஒரு ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு அறிக்கை கொடுத்து, அதுக்கு முன்னாடி 36 தலைவர்கள் போயிட்டு வந்துட்டாங்க. அங்க ஒன்னும் தமிழக அரசு அசைஞ்சு கொடுக்கல. அப்புறம் இவர் போய் பேசுற உடனே செய்யறாங்களா இல்லையா? அப்ப விஜய் ஒன்றத்தை போக்கஸ் பண்ணாரு அப்படின்னம்னா இங்க நடக்குமா இல்லையா? அப்ப இது கூட புரியாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பேசுறாருன்னா புரியவே மாட்டேங்குது. அப்ப அவருக்கு என்ன அந்த சைல்டு அப்படின்ற அந்த வரையறை அவருக்கு தெரியல. ரெண்டாவது ஒரு அக்கறையின்மை. அது பின்னாடி இருக்கிற 10 பேர் அவர் கை தட்டுறாங்க. அதுதான் கொடூரம். இது ஒரு கட்சியா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு வருது. நீங்க என்னென்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க? மருத்துவர் அணி வச்சிருக்கிறீங்க, பார்மாசூட்டிக்கல் அணி வச்சிருக்கிறீங்க, ஏதோ அணியெல்லாம் வச்சிருக்கிறீங்க. ஏன் அவங்க வச்சிருக்க கூடாது அந்த மாதிரி? எனவே அது ரொம்ப தப்பானது, முறையற்றது.